Sydney test day 3, அதாவது வரலாற்றில் இதுவே முதல் முறைங்க. மூன்றாவது நாளில் ஒரு டீமில் அதிரடியாக கேப்டனை மாற்றிருக்காங்க. இப்படி நடந்ததே கிடையாது 400 ஆண்டு cricket ஹிஸ்ட்ரியில். cricket ஆரம்பித்து 400 ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. ஓகே, முதல் முறையாக இப்படி நடந்திருக்குங்க. இந்தியா ஆஸ்திரேலியா வந்துட்டு ஃபைனல் டெஸ்ட் சிட்னியில் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது முதல் டே செகண்ட் டே வந்துட்டு இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகேவா, இந்தியா தான் வந்துட்டு டாப்பில் இருக்காங்க, டாப் கியரில் இருக்காங்க என்றே சொல்லலாம். முதல் கியரில் ஆஸ்திரேலியா இருக்காங்க, டாப் கியரில் இந்தியா இருக்காங்க. ஓகேவா, இந்தியாவுக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. 145 ரன் லீடர் இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு ஜட்டு வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க. நாளைக்கு ஒரு 70 ரன் ஸ்கோர் பண்ணாலே 220, சிட்னி மைதானத்தில் 220 ரன் அடிக்கிறது மிகப்பெரிய கடினம் மூன்றாவது நாள் ஆட்டத்தில். ஓகேவா, இந்த சூழலில் அதாவது 181க்கே ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட்டு, இந்தியா 185க்கு ஆல் அவுட்டு. அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க இந்திய சீமர்ஸ் வந்துட்டு எப்படி செதற விட்டுருப்பாங்கன்னு சிட்னி ஆடுகளத்தோட கண்டிஷன் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இந்த சூழலில் எல்லாமே நமக்கு சாதகமாக இருந்திருக்குங்க. அதாவது பும்ரா மாதிரி ஒரு லக்கி கேப்டன், தோனி மாதிரிங்க. அதாவது முதலைக்கு வந்துட்டு தண்ணி தான் பவரு, கேப்டனுக்கு வந்துட்டு பும்ரா தோனி தாங்க பவர். ஓகேவா, இவங்க அந்த லக்கில் பிறந்திருக்காங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு 295 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி கொடுத்தாரு பும்ரா. அதுக்கப்புறம் நீ எதுக்குடா நல்லா பண்ணுற, நாசமாக போடான்னு சொல்லிட்டு rohit sharma வந்து ஆட்டையை கலைச்சி விட்டாருன்னு வைங்களேன். அண்ணே இதை ஏனே எடுக்கிற, இதை எடுக்காதனே, அதை எடுனே, அண்ணே அதை போடுனே அப்படின்னு சொல்லி ஆட்டையை முடிச்சு விடுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி rohit sharma உள்ளே வந்து உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை முடிச்சு விட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். அப்புறம் பிசிஐ நீ இதுக்கு மேலே வந்து விளையாண்டேன்னா காலை உடச்சு போடுவேன், மரியாதையாக பெஞ்சில் உட்காருன்னு சொல்லி பும்ரா கைக்கு கேப்டனை கொடுத்தாங்க ஃபைனல் டெஸ்ட். ஏன்னா WTC finals எல்லாம் ஒரே ஒரு வாய்ப்பு தான், இந்த டெஸ்ட் வின் பண்ணால் நமக்கு ஹோப் இருக்குது. ஓகே, அதனால பும்ரா வந்தாருங்க. என்னம்மா அப்பா ஃபயர் மூடு தெறிக்க விட்றாருங்க. அப்படி சுடுதண்ணி குதிக்கிற மாதிரி களத்தில் இருக்கார் என்றே சொல்லலாம். டீம் பிளேயர்களுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பார்க்கு அண்டு மோட்டிவேஷனு. அதனால தான் நீங்கள் rohit sharma தலைமையில் இந்திய டீம் விளையாண்டதற்கும் இந்த ஃபைனல் டெஸ்ட் பும்ரா தலைமையில் விளையாண்டதற்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குன்னு patcummins, ஆஸ்திரேலியா வீரர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்திய பிளேயர்கள் உள்பட. அப்போ rohit sharma தான் ஒரு மிகப்பெரிய சங்கடமாக இருந்திருக்காருங்க. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் எவங்கன்னு பட்டுச்சோ, நானே பும்ராவை உள்ள பாராட்டும் போது எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க இல்லையா, என்னடா இப்படி வந்து ஆட்டையை கலைக்கிறானேன்னு. இன்ஜுரி ஆயிடுச்சுங்க, மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. விறு விறு விறுவிறுன்னு அவரை கொண்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதாவது ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. அந்த முழங்கை இருக்குது பார்த்தீங்களா, அது அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்காமா. பட் அந்த சூழலில் தான் இவர் இன்னைக்கு டே கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இது மேலும் இன்ஜுரியாக இருக்குது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எடுக்க போயிருக்காரு. இந்த சூழலில் நமக்கு வந்த செய்தி என்னென்னா, இவர் பும்ரா நாளைய டெஸ்ட், அதாவது மூன்றாவது நாள் விளையாடுவது மிகப்பெரிய கடினம்னு சில அப்டேட் வந்திருக்குங்க. அப்படி அவர் வராத பட்சத்தில் கேப்டன் யார் பண்ண போகிறாங்கன்னா virat kohli. என்ன ப்ரோ நம்ப முடியல ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, virat kohli க்கு வந்துட்டு இது கடைசி டெஸ்ட்டுங்க.
டெஸ்ட் cricket ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இந்த சீரீஸ் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அப்டேட் ஆகும். பட் அவர் விடை பெறும்போது கேப்டனாக விடை பெறட்டும், அவரை வந்துட்டு கௌரவப்படுத்தும்னு சொல்லிட்டு தான் பிசிசிஐ இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அண்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேர்வெல்லாக இருக்க போதுங்க. அதான் நான் சொன்னேன், முதன்முறையாக ஒரு டெஸ்ட் போய்கிட்டு இருக்கும்போது, நடந்து கொண்டு இருக்கும்போதே பாதியில் ஒரு கேப்டன் இன்ஜுரினால் விலகிறாரு. அவருக்கு பதிலாக வந்துட்டு ஒரு புது கேப்டன் வேணாம் வேணான்னு சொன்னார், வேணாம்டா வேணாம்டான்னு. பட் அவரை தேடி வந்திருக்கு கடைசி தருணத்தில். இது ஒரு கூஸ்பம் நிகழ்வு என்றே சொல்லாங்க. பட் பும்ரா இல்லாமல் இந்தியா எப்படி சமாளிக்க போகிறாங்க? பட் நாலாவது நாள் அவர் வர வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே.